ஐயா உபதேசம் வாங்கும்போது ஐயா வந்து தேங்காய் அந்த கேட்டார், என்னம்மா இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? நான் சொன்ன மூணு கண் இருக்குது, அதை முக்கண் சொல்கிறாங்க, உள்ளே வந்து வெள்ளையாக இருக்குது, அதில் வந்து பியூராக வாட்டர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொன்னேன். அவர் சொன்னார், நீங்கள் கட்டியிருக்க புடவை கூட தான் பியூராக இருக்குது, வெள்ளையாக இருக்குது, அப்படி இல்லைன்னு சொல்லிட்டு விளக்கம் சொன்னாங்க. அந்த மூன்று கண் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அப்படி கேள்விப்பட்டிருக்கேன். அது உண்டா இல்லைங்க? தேங்காவுக்கு ஸ்பெஷாலிட்டி அந்த மூன்று கண் அப்படின்னு சிவன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க, அப்படி இல்லையா?
இப்போ சாத்துக்குடி இருக்குது, சாறு பிழிஞ்சிங்கெல்லாம் வரும்.
ஆமாங்க. ம்
ஆனால் சாத்துக்குடி உரிச்சிங்கன்னா தண்ணி தனியாக வருமா?
வராத.
கமலாப்பழம் உரிச்சிங்கன்னா தண்ணி வருமா? ஆனால் அதுலேயும் தண்ணி இருக்குது.
சரி, தண்ணி வரும்.
ஆனால் தேங்காயை உடைச்சா தண்ணி தனியாக வரும். அந்த தண்ணி என்னன்னா அது அமுது, மனிதனுடைய உடலில் இருக்கிற அமுது அது.
ம்
ஆனால் யாராவது தென்னை மரத்தில் இருக்கிற காய்க்கெல்லாம் தண்ணி ஊற்றுறேன்னா அது தானாகவே பூமியிலேருந்து வலித்து தண்ணியை தேக்கி வைக்குது. தேக்கி வச்சு மனிதனுடைய ஆரோக்கியத்துக்கு அது கொடுக்குது. இதை ரொம்ப அழகாக சொல்லுவார் பத்ரகிரி. தேங்காய் கருணை வெள்ளம் தேக்கிருந்து உண்பதற்கு வாங்காமல் விட்ட குறை வந்தெடுப்பது எக்காலம். என்னுடைய மனம் தேங்காய் மாதிரி உடைச்சா அது மாதிரியான வெண்மை எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி என்னுடைய உள்ளமாகணுமே, அதுக்கு நான் என்ன பண்ணணுன்றார். அதனால் சொல்கிறார், அகங்காரம் உள்ளடிக்கு ஐம்புலனை சுட்டறுத்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறு அப்படின்றார். ஐம்புலன் நான் என்ற அகங்காரத்தை அடங்கி போச்சுன்னா உன் மனம் தேங்காய் மாதிரி ஆயிடண்டா. தேங்காய்க்கு மண் மற்ற முக்கண்ணு இல்லை, மனிதனுக்கும் முக்கண்ணு தான் இருக்குது. மனக்கண்ணுன்னு ஒன்று இருக்குது, புறக்கண்ணுன்னு ரெண்டு இருக்குது. அந்த தேங்காய் மாதிரி மூணு கண்ணு உள்ள பொருள் வேறு எந்த பழமும் இல்லை.
இல்லை. ம் சரிங்கய்யா.
அதே நேரத்தில் தேங்காயினுடைய வெண்மை மாதிரி வேறு பழங்கள் எதுவும் இருக்காது. அதனால் இந்த கடவுளுக்கு அதை உடைச்சி முக்கண்ணாக இருக்கிறாரு, நீ உடைச்சி அதை கடவுளுக்கு சாமி கொடுக்கிறேன் சாமி கொடுக்கிறேன்னு உடச்சி போட்டு சாமி பக்கம் வைக்கிறதே கிடையாது. சாமி பக்கம் ஓட்டை காட்டிட்டு காயை நம்ம பக்கம் தான் பார்த்துங்கிறோம்.
சரி,
எவனாவது சாமி பக்கம் வச்சுக்கிறான், சாமிக்கு உடச்ச தேங்காய் சாமி இல்லை பார்க்கணும். சாமி பக்கம் வைக்கிறதில்ல, ஓடு சாமி காட்டிட்டு தேங்காயை நம்ம எடுத்துக்கிறோம். இல்லை வீட்லேயும் அப்படி தான் பண்ணுறோம்.
ஆமாம், அப்படிதான் எல்லா கோயில்லையும் அப்படி தானே பண்ணுறாங்க.
எவ்வளோ பெரிய முட்டாள் தானே இல்லை? எவ் அதான் எவ்வளோ பெரிய முட்டாள் தானே இல்லை இது. இது அறியாமை.
நீங்கள் சொன்ன பிறகுதான் முட்டாள்தனம் தெரியுது, அது வரைக்கும் தெரியுது.
ஏமா
நீங்கள் இப்போ சொன்னீங்க இல்லையா, அப்போ தான் தெரியுது எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கோன்னு
இது மாதிரி உலகம் ஃபுல்லாக இப்படி தான் பண்ணின்னுக்கிறான். அதனால தான் அதெல்லாம் விளக்குனேன் நான்.
விளக்குறீங்க. ஆ
ஏன் தேங்காய் உடைக்கிற, தேங்காயினுடைய தன்மை என்ன? மும்மலம் சேர்ந்தது தேங்காய். இப்போ ஒரு சாத்துக்குடி தோல் வாங்கி ஒன்று உரிச்சிட்டின்னா பார்த்து துண்ணு போடலாம்.
தேங்காவை துண்ண முடியுமா? மேலே இருக்கிற மட்டை போட்டு மா ஓடோட துண்ண முடியுமா?
சாப்பிட முடியாது.
அதனால் அது மும்மால மேல் மட்டை ஒன்று, உள்ளே ஓடு ஒன்று, அதுக்குள்ளே காய் ஒன்று.
காய்
சுத்தம், அசுத்தம், சுத்தம், பரிசுத்தம். மனித வாழ்வில் மூணு விதமான வாழ்க்கை வாழணும். அசிங்கமாக வாழ்ந்துன்னுக்குறோம், அது ஒரு காலகட்டம். சரி, இது தவறு தெரிஞ்சு நல்ல விஷயத்துக்கு வந்தோம், அது சுத்தம். சரி, இது கூட போல அது இன்னும் பரிசுத்தமாகணும். சரி, பரிசுத்தம்ன்றது மனித வாழ்க்கைக்குள்ளே நடக்கிறது தான். ஆனால் இறைவன்கிட்ட போகும்போது அந்த பரிசுத்தம் கூட இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட நிலையை நீ உண்டாக்கிக்கணும்.
எதுவுமே இருக்கக்கூடாது.
எதுவுமே இருக்கக்கூடாது. நான் தான் அவன், நான் அவன் தான் நான் என்ற நிலைக்கு வந்துடணும். அப்படிப்பட்ட நிலை போகணும். தேங்காய் வைக்கிறோம். நான் சும்மா கிண்டல் கூட கேட்டிருக்கிறேன் அது மாதிரி. ஏன்னா அப்போவாது மாறுறாங்களா பார்க்கலான்னுட்டு கூட. இப்போ நிறைய பேர் எனக்கு சொல்கிறாங்க, இது மாதிரி சொல்லிக்கிறீங்க சாமி, உள்ள காலம் எங்களுக்கு தெரியாது அப்படின்னு. போகிற ஒரு வாழைப்பழம் வைக்கிறேன், ஒரு வெத்தலை வைக்கிறேன், ஒரு ரெண்டு பாக்கு வைக்கிறேன், கற்பூரம் கொளுத்தி சாமிக்கு வச்சுட்டேன்ற. நான் சொன்னேன், கொஞ்சம் புயலை வச்சா சாமி வெத்தலை பாக்கு புயலையும் போட்டு அடிக்கணும் நல்லா இருக்குமே அப்படின்னு கூட கேட்டிருக்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா, கோவிலில் இருக்கிறவங்களும் இந்த வெத்தலை பாக்கு எதுக்காக வைக்கிறேன்னு சொல்லலை.
அவங்களுக்கே தெரியாது, சொல்லலை.
சரி சரி அவனுக்கு தெரியல, கெட்டுக்குன்னு போகணும், இதெல்லாம் வாங்கின்னு வர சொல்கிறீங்களே, இது எதுக்குங்கன்னு கேட்கல.
தெரிஞ்சால் தானேங்க சொல்லுவேன். எங்களுக்கு தெரியாது.
வெத்திலைன்னா காற்று, பாக்குன்னா தண்ணி
காற்று, ம், தண்ணி, ம்.
இல்லையா, பழம்னா மண், கற்பூரம்னா நெருப்பு, பூவுன்னா ஆகாயம். அஞ்சு பஞ்சபூதத்தினுடைய வழிபாடு தாம்மா இறைவனுடைய வழிபாடு. அந்த அஞ்சு பஞ்சபூதத்தையும் ஒன்றாகணும்னா நீ தேங்காய் கருணை வெள்ளை மாதிரி ஆகணும். அதுக்காக தேங்காயை உடச்சி வழிபட்டுன்னுக்குறோம். கடவுளையே வழிபடலாங்க, ஆனால் கடவுள் வழிபடுறோன்னு ஏமாத்தின்னுக்குறோம்.
இது தெரியாம செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி தான் ஐயா.
தெரியாம ஏமா தெரியாம தெரியாம மற்றதெல்லாம் உலகத்தில் தெரிஞ்சுக்கிறீங்களம்மா, தெய்வ விஷயத்தை தெரிஞ்சுக்கலன்னா நீ பிறந்து என்ன வாழ்ந்து என்னம்மா புண்ணியம் சொல்லு.
நீங்க இப்ப சொன்ன பிறகுதான் எங்களெல்லாம் தெரியும். வேண்டாத விஷயம் தெரிஞ்சுக்கலாம். அது அது உங்களை மாதிரி இருக்கணும்னு சொன்னா தானேங்க தெரியும், எங்களுக்கு தெரியும்.
அதனால் இதெல்லாம் எதுக்காக செய்கிறோம், ஏன் செய்கிறோம், இதுக்கு என்ன காரணம் இருக்கணுமே அப்படின்றத நம்ம கேட்கணும். சரி, அவனுக்கு தெரியல, அவன் யாருக்கிட்டனா கேட்பான். இப்போ நான் இந்த விஷயத்தை எத்தனையோ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னே பேசினேன். நான் இதை பேசினப்போ இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக அதை மாற்றி செய்துன்னுக்கிறான், ஃபோன் பண்ணின்னுக்குறாங்க.
செஞ்சுட்டு
அது மாதிரி அதனால் சொல்கிறார், மனிதனுடைய மனநிலை எப்படி ஆகணும்டா அப்படின்னு சொல்லிட்டு பத்ரிகிரி ரொம்ப அழகாக சொல்வார். அகங்காரம் உள்ளடிக்கே ஐம்புலனை சுட்டறுத்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம். நீங்கா சிவயோகம் நித்திரை கொண்டிருந்து தேங்காய் கருணை வெள்ளம் தேக்கிருந்து உண்பதற்கு வாங்காமல் விட்ட குறை வந்தெடுப்பது எக்காலம். ஓயா கவலையினால் உள்ளுடைந்து வாடாமல் மாயா பிறவி மயக்கறுப்பது எக்காலம். மாயா பிறவி மயக்கறுத்து ஊடறுத்து காயா புரிக்கோட்டை கைவசம் கொள்வது எக்காலம். காயா புரிக்கோட்டை கைவசம் கொள்வதற்கு மாயா அனுபூதி வந்தெடுப்பது எக்காலம்.
சேயாய் சு சமைந்து செவிடு ஊமை போல் திரிந்து பேய் போல் இருந்து உன்பிரமை கொள்வது எக்காலம். இவர் இதே சொல்கிறாரு, நீ குழந்த மாதிரி இருந்து பேய் மாதிரி திரிஞ்சிருந்து. இதை பட்டினத்தார் இன்னும் விரிவாக சொல்லுவார். பேய் போல் திரிந்து பிணம் போல் கிடந்து நாய் போல் அறிந்தி நரி போல் உழன்று நன் மங்கையரை தாய் போல் நினைத்து தவம் முடிப்பது எக்காலம்னுவர். அப்போது இந்த தெய்வத்தை நீ வழிபாடும் போது உண்மையான தெய்வ வழிபாட்டில் நீ இருந்தீன்னா பேதம் இருக்கக்கூடாது. அது முக்கியம். முதல் வேற்றுமை வரக்கூடாது.
பேதமாங்க, வேற்றுமை வரக்கூடாது. ம்.
எல்லாரும் தெய்வத்தினுடைய பிறப்பு தான், தெய்வ படைப்பு இல்லைன்னா யாரும் பிறக்க போகிறது இல்லை அப்படின்ற மனோபாவத்தை நம்ம வளர்த்துக்கணும். நல்லவன் கெட்டவன் இருப்பான், ஆனால் மனிதன் பிறப்பில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் கிடையாது. இதாம்மா என் பாலிசி.
நல்லது ஐயா,
எனக்கு மதமே கிடையாது. நான் இங்கே வரவங்கள நீ என்ன ஜாதி என்ன மதம் நான் கேட்டதே கிடையாது. வரானா மனுஷனா சரி, ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் பார்ப்பேன், நல்லவனா கெட்டவனான்னு மட்டும் பார்ப்பேன். அந்த பழக்கம் எனக்கு எப்பவுமே உண்டு. அதனால் அவங்களுக்கு புரிகிற மாதிரி நம்ம சொன்னால் தான் அந்த வழியை அவங்க பின்பற்றுவாங்க. அவங்களுக்கு புரியாமல் நம்ம என்னதான் அறிவாளித்தனமாக பேசினா கூட அது அது பயன்படாமல் போயிடும் அந்த பேச்சு. இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசுகிறோம், இந்த பேச்சு வந்து நம்ம ரெண்டு பேருக்கோசம் இருக்கக்கூடாது, அது உலகத்துக்காக இருக்கணும். உலகத்தில் இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கணும், அவங்க அதை பின்பற்றுறதா இருக்கணும். அது மாதிரி பேச்சு பேசணும்னு நினைக்கிறோம். அந்த பெகைனோட்ஸு இதில் அந்த பொண்ணு பேட்டி எடுத்தது என்ன, தமிழ் ரோஜான்னு ஒரு பொண்ணு தஞ்சாவூர்லேருந்து வந்து, அந்த பொண்ணு இப்போ பெகைனூட்ஸுக்காரன் அத்தை கூப்பிட்டு பேட்டி எடுத்துன்னுக்குறான். போன வாரம் ரிலீஸ் ஆகி வீடியோவில் வந்துன்னுக்குது வாட்ஸ்அப்பில். அந்த பொண்ணு போய் சொல்லுது, சாமியாரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு. எனக்கு பேட் அபிப்பிராயம் அப்படின்ட்டு. கரெக்டு தான் அது சொல்கிறது, ஒன்றும் தப்புன்னு அதை சொல்ல முடியாது. அதே நேரத்தில் இப்போ போய் இங்கே பேட்டி எடுத்தீங்களே அப்படின்றாரு. இல்லை, அவர்கிட்ட பேசவே முடியாது, அவர் ஒரு வினாடி கூட தாமதமே கிடையாது எந்த கேள்விக்கும் பதில், உடனே டக்கு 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 டக்குன்னு சொல்லிக்கினே இருப்பார். சரி, அவர்கிட்ட போய் உங்கள் மனநிலை மன நிறைவோடு நான் அந்த பேட்டி சந்தோஷமாக வந்தேன் நான் அப்படின்னு பகன் சொல்லிங்குது.
நல்ல விஷயம் ஐயா.
ஏன் சொல்கிறேன்னா, யாரா ஒன்றா இருக்கட்டும், நல்ல விஷயத்தை அவங்க தெரிஞ்சுக்கணும். அந்த பொண்ணு தான் கேட்டது, கஷ்டப்படாமல் வாழணும்னா என்ன பண்ணணும், செத்து போகணுமான்னு. உடனே இன்னொரு கேள்வி, அடுத்தது இன்னும் அதுவே அதுவே ஊந்து ஊந்து சிரிச்சிங்க வந்தது. அடுத்தது இன்னொரு கேள்வி, ரொம்ப பழகிட்டு பிரிவு ஏற்பட்டா என்ன பண்ணுவோம், அடுத்த ஒன்றை பிடிச்சிக்கணுமான்னு இருப்பேன். ஏன்னா இல்லைம்மா, அதான் உண்மை.
யதார்த்தமான பதில் ஐயா இது. அதான் உண்மை.
ஒரு நண்பர்கிட்ட ரொம்ப அந்நிய ஒன்றுமா ரெண்டு பேரும் பழகுறோம், ஏதோ ஒரு காரணத்துக்காக அவன் பிரியறான்னா அந்த நினைவுகள் நம்மளை கொண்டுக்குன்னே இருக்கும். உடனே அடுத்த சின்னதுக்காரனை பிடிச்சிக்கோ, அந்த நினைவு போயிடும்.
போயிடும்.
அப்போது ஒரு உறவை விட்டால் இன்னொரு உறவை பிடிக்கணும். நீ பிடிச்சிங்கன்னா தான் நீ நிம்மதியாக இருக்க முடியும். அந்த இழந்த உறவோடு வாழ்ந்தீங்கன்னா அது நிம்மதி போயிடும்.
அதனால தான் அப்படி சொல்கிறது நான். ஆனால் அதை என்னன்னா தாமதிச்சு சொல்ல மாட்டேன், டக்கு டக்குன்னு சொல்கிறதால.
டக்கு டக்குன்னு இது சில நேரம் இந்த லவ் ஃபெயிலியர், காதல் தோல்வின்னு சில சில இளைஞர்களும் சரி பெண்களும் சரி டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, ஒரு முடிவு என்ன பண்ணுறாங்கன்னா சூசைட் பண்ணிக்கிறாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது எவ்வளோ பெரிய தவறுன்றத ஒரு விளக்கமாக ஒன்று நீங்கள் ஒரு யூடியூப்பில் ஒன்று சேனலில் போடுங்க ஐயா.
இல்லைம்மா,
உங்களை பார்க்குறவங்களாவது அது, ஏன்னா அந்த அந்த சில நேரத்தை சில விஷயங்கள் கேட்கும்போது மனசு கஷ்டமாக இருக்குது.
இல்லை அதை
எப்படி இப்படி ஒரு மனித பிறவி, அற்புதமான பிறவி, இவங்க எப்படி வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க? வெறும் லவ் அப்படின்ற ஒரு அன்புன்ற அது லவ்னா அன்பு கிடையாது, அது ஏதோ ஒரு காமம் கூட சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். அது எப்படி பண்ணுறாங்க அப்படின்றதுக்கு.
இது நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேம்மா அதை பற்றி.
ம்
என்கிட்ட ஒரு வக்கீல் பொண்ணு வந்து பேட்டி எடுத்தது. அது பொண்ணு வக்கீல், கல்யாணம் ஆகலை.
ம்
அது பேட்டி எடுத்தது என்கிட்ட. சுயமாக நாங்கள் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிறதை ஏன் தடை பண்ணுறாங்க, அது தவறா அப்படின்னு கேள்விக்கிட்ட. தவறு தான். ஏன்னா நீ சுயமாக முடிவெடுத்து படிச்சிருக்கணும். படிக்க முடியுமா?
முடியாது.
சுயமாக முடிவெடுத்து நீ வளர்ந்துருக்கணும். முடியுமா? முடியாது. அப்போது அடுத்தவங்க தயவில் தான் நீ வாழ்ந்த, நீ அடுத்தவங்க தயவில் தான் நீ பிறந்த, அடுத்தவங்க தயவில் தான் நீ படித்த. இப்போ எல்லா உதவிகளும் உனக்கு உருவாக்கி போன பிறகு தாய் தேவையில்ல, தகப்பன் தேவையில்ல, நான் லவ் பண்ணுவேன்னா அது என்ன அர்த்தம்? எவ்வளோ பெரிய மடத்தான அது. தாய் தகப்பன் உன்னை என்ன எதிர்பார்த்து படிக்க வச்சுருப்பாங்க, என்ன எதிர்பார்த்து உனக்கு நகை போட்டிருப்பாங்க, என்ன எதிர்பார்த்து உன்னை இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க. அவங்களே இழந்து உன்னை உருவாக்குனாங்களே, நீ அவங்களுக்கு தர பரிசு இதுதானா?
ஆமாம்.
இதை நான் நேரடியாக கேட்டேன் அந்த பொண்ணை. ஒரு இப்போ எல்லா கல்யாணங்களுமே அமைதியாக வாழுதுன்னு சொல்ல முடியாது. தாய் தகப்பன் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறத கூட சில குடும்ப பிரச்சனைங்க, பண பிரச்சனைகளால் வாழா வெட்டி ஆகுறாங்க.
ம்
ஆனால் இந்த மாதிரி பிரச்சனையில் வாழ வெட்டி ஆனாலும் ரெண்டு குடும்பங்கள் பேசி ஒரு சமாதானப்படுத்தி வாழ வைப்பாங்க. ஆனால் தாய்க்கும் கேட்காத, தகப்பனையும் கேட்காத, யாரையும் கேட்காத, நீ பாட்டுக்கு இழுத்துன்னு ஓடிட்டு பிரச்சனை வந்ததுன்னா யார் வந்து உனக்கு மத்தியஸ்தம் பண்ணுவாங்க?
ம்
அனாதி ஆயிடுவேன். இன்றைக்கி அத்தனை ஆயிரம் பெண்கள் அந்த மாதிரி அனாதி ஆகி போயிருக்கிறாங்க. அதனால் அது ஒரு தவறான இது. அதே நேரத்தில் ஒரு பையன் செத்துட்டா ஒரு பொண்ணு செத்துடும், பொண்ணு செத்துட்டா பையன் செத்துட்டான். இதுக்கு என்ன காரணம்னு தானே கேட்குறீங்க நீங்கள்.
ஆமாம்.
ஒரு கணவன் செத்தா மனைவி சாவறால, மனைவி செத்தா கணவன் சாவறானா, அம்மா செத்தா அப்பா சாவறானா, அப்பா செத்தா அம்மா சாவறால, இல்லை ஒரு தாய் செத்தா புள்ள சாவறானா?
இல்லையே, இல்லைங்க. ம் இல்லை.
ஒன்றும் கிடையாது.
ஆமாம்.
ஏன்? இது அறிஞ்சது, இது பார்த்தது, தெரிஞ்சது. அதனால் இது இயற்கை அப்படின்ற முடிவுக்கு வந்துடுவாங்க.
ம்
அவங்க வந்து ஒரு உடலை ஒரு உடல் பார்க்கல, இன்னும் பேப்பரில் பார்த்துன்னுக்குறாங்க.
அது கற்பனையில் மிதக்கிறது, நிஜத்தில் வாழறது இல்லை. அந்த கற்பனை தற்கொலையில் எத்தனை போய் விடும். நிஜத்தில் வாழற கணவன் மனைவி சாக மாட்டான், நிஜத்தில் வாழற தாய் தகப்பன் சாக மாட்டான். அது கற்பனையில் வாழறதால செத்து போகுது.
செத்துடுறாங்க.
இதுதான் காரணம் அதுக்கு.
எப்பவுமே எனக்கு ஒரு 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 கர்வம் இருக்கும். என்னென்னா, நான் ஒரு நல்ல அப்பாவாக இருக்கேன், நல்ல ஒரு புருஷனாக இருக்கேன், அம்மாவுக்கு ஒரு நல்ல பையனாக இருக்கேன், அம்மா அப்பாவுக்கு நல்ல பையனாக இருக்கேன், ஒரு சுயநலம் இல்லாமல் இருக்கேன் அப்படின்றத ஒரு எண்ணம் இருக்கும். அது ஒரு ஒரு நாளடைவில் அது ஒரு கர்வமாக மாறிடுச்சு. அது ஓகே, சுயநலம் இல்லாமல் பண்ணணும் அப்படின்ட்டு யோசிச்சு பார்த்தோம்னா அந்த சுயநலம் இல்லைன்றதுலேயே ஒரு சுயநலம் இருக்க மாதிரி தான் இருக்குது. அந்த பண்ணுற அந்த ஒரு எண்ணமே வந்து எனக்கு ஒரு சந்தோஷத்தை தருது அப்படின்னும் போது,
நல்ல அப்பாவாக இருக்கிறேன், நல்ல பிள்ளையாக இருக்கிறேன், நல்ல புருஷனாக இருக்கிறேன், நல்ல மனைவியாக இருக்கிறேன் அப்படின்றது சந்தோஷம். ஆனால் என்ன மாதிரி அப்பாவே கிடையாது, என்ன மாதிரி பிள்ளையே கிடையாது, என்ன மாதிரி புருஷனே கிடையாதுன்றது தான் ஆணவம்.
ம்
அதுதான் இருக்கக்கூடாது. நல்ல புருஷனாக இருக்கலாம், சந்தோஷமான விஷயம். நல்ல மனைவியாக இருக்கலாம் புருஷனுக்கு, சந்தோஷமான விஷயம். தாய்க்கு நல்ல பிள்ளைங்களாக இருக்கலாம், சந்தோஷமான விஷயம். பிள்ளைங்களுக்கு நல்ல தாய் தகப்பனாக இருக்கலாம், சந்தோஷம். ஆனால் என்ன மாதிரி யாரும் இல்லைன்னு நினைக்கணும்னா அது கர்வம், ஆணவம். அது வந்துடக்கூடாது. வந்துச்சுன்னா நீ கெட்டு போக போறேன்னு அர்த்தம்.
ஆனால் நான் சுயநலம் இல்லைன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். பட் அந்த சுயநலம் இல்லைன்றதுல ஒரு சந்தோஷம் இருக்குது இல்லைங்கய்யா. அதை சுயமாக
சுயநலம் இல்லைன்னு மனித வாழ்வே கிடையாது. கடவுளே ஒரு சுயநலவாதின்னு சொல்லிக்கிறேன் நான். சுயநலம் இல்லைன்னு சொல்லும் போது உன் பொண்டாட்டியை பற்றி எப்படி இப்போ சொல்லுவேன் ஞாபகம் வந்து உனக்கு? சுயநலம் இல்லைன்னும் போது உன் தாயை பற்றி எப்படி ஞாபகம் வந்து? சுயநலம் இல்லைங்கும் போது உன் பொண்ணு பிள்ளைங்களை பற்றி எப்படி ஞாபகம் வந்து? ஊரில் இருக்கிறவங்களை பற்றி ஞாபகம் வந்தது? உன் சொந்தத்தை பற்றி தானே ஞாபகம் வந்து. அப்போ சுயநலம் இல்லைன்னு எப்படி சொல்லுவீங்க? சுயநலம் இல்லாத ஒரு பொருள் உயிரோடவே இருக்காது. எல்லா பொருளும் சுயநலமாக தான் இருக்கும். ஆனால் சில பொருள் சுயநலத்தில் பொதுநலமாக இருக்கும். ஆனால் சில பொருள் சுயநலமாகவே இருந்துடும். சுயநலம் இல்லாத யாருமே கிடையாது. எதுக்கு அமெரிக்காவுக்கு போய் சம்பாதிக்கிறீங்க நீங்கள்? சுயநலம் தானே. இங்கே என்ன போ கெட்ட இருக்கிற தொழில் செய்து வாழ்ந்துருக்கலாமே. பொண்டாட்டி நல்லா வாழ வைக்கணும், பிள்ளைங்களை நல்லா படிக்க வைக்கணும், எங்கள் அம்மாவை நல்லா பண்ணணும், எங்கள் அப்பாவை நல்லா வைக்கணும். சுயநலம் தானே அது. சுயநலம் இல்லைன்ற ஒரு மனிதனே கிடையாதுப்பா. சும்மா ஒப்புக்கு ஒன்றா சொல்லிப்பா, நான் சுயநலமே இருக்கிறது இல்லைங்க, என்ன மாதிரி பொதுநலவாதியே இல்லைங்க அப்படின்லாம் சும்மா சொல்லி ஏமாத்துவானுங்க. ஆனால் உண்மையில சுயநலம் இல்லாத ஒரு தாய் கிடையாது, சுயநலம் இல்லாத ஒரு மனைவி கிடையாது, சுயநலம் இல்லாத ஒரு கணவன் கிடையாது, சுயநலம் இல்லாத ஒரு தந்தை கிடையாது, சுயநலம் இல்லாத ஒரு பிள்ளையும் கிடையாது. புள்ள பிறகுது, தாய் பேச்சை கேட்குது, தகப்பன் பேச்சை கேட்குது. எதுக்கு கேட்கணும் அது?
அதை கேட்டாதான் அதுக்கு தேவையானதெல்லாம் தாய் தகப்பன் கொடுப்பான். ஆனா அது கொடுத்து வளர்ந்த பிறகு என்ன பண்ணுது? ஒரு மனைவியை கட்டிக்குது. தாய் பெத்த தாய் கொடுத்து வளர்த்த தாயை மறக்குது, தகப்பனை மறக்குது. ஆனா பொண்டாட்டிய ஆசையா நினைக்குது. தான் பெத்த பிள்ளைங்களுக்கு ஊட்டுது. சுயநலம் தானே வாழ்க்கையே, சுயநலம். நீ எதுக்கு காப்பாத்துற? பின்னாடி நம்ம தள்ளாடி போயிட்டோம்னா நம்ம பிள்ளைங்க நம்மளை காப்பாற்றுவாங்க அப்படின்ற சுயநலம் உனக்கு. அதுங்க தாய் தகப்பனை பகச்சிங்கன்னா நம்ம கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைக்காதுன்ற சுயநலம் அதுக்கு. எல்லாம் உலக வாழ்வே ஒரு சுயநலம் தான்ப்பா. பொது நலத்தில் எவனும் ஒருத்தன் கூட வாழ முடியாது. சும்மா வாயில சொல்லுவான், நான் பொது நலவாதிங்க, எனக்கு சுயநலமே கிடையாது. சுயநலம் இல்லைன்னா உடல் உயிர் இல்லாததுன்னு அர்த்தம். உடலோட சுயநலத்தோட இயங்குது, உயிர் உடலை சுயநலத்துக்கு வச்சுங்குது, உடல் அதனோட சுயநலத்துக்கு உயிரை உள்ள வச்சுங்குது. இது ரெண்டு சுயநலத்துக்காக ஆகாரம் சாப்பிடுது. சுயநலம் இல்லாத ஒரு பொருள் உலகத்துல ஏதுப்பா? சும்மானா சொல்லி ஏமாத்தி நிற்பானுங்க. அதெல்லாம் நான் சொல்றதே கிடையாதுப்பா. அது சொல்லு.
இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் சித்தர்கள், ஞானிகள் எல்லாமே வந்து அந்த உயர்ந்த இடத்த அடையிறதுக்கு காரணமே அவங்க முன் ஜென்மத்தில் பண்ண நல் ந- நல்ல கர்மா அப்படின்றது என்னோட எண்ணம் ஐயா.
முன் ஜென்மத்துல பண்ண நல்ல கர்மா உண்டு, இந்த ஜென்மத்துல பண்ண நல்ல கர்மா உண்டு.
ஆனால்
நமக்கு முன் ஜென்மத்துல கர்மா நல்ல கர்மா பண்ணிவிட்டு இந்த ஜென்மத்துல இப்போ மூணு பொண்டாட்டி மூணு முப்பது பிள்ளைங்களை பெற்று வச்சுன்னா கர்மா வந்து சேராது, கடவுளுக்கு போவாது.
சரி ஐயா. ஆனால் அவங்க முன் ஜென்மத்தில் பண்ண கர்மா வந்து இந்த ஜென்மத்தில் அவங்க இவ்வளோ உயர்ந்த இடம் வருதுன்னா, அப்போ நிறைய சித்தர்கள், சாமிகள் அவங்க சின்ன வயசுல ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க ஐயா. அது எனக்கு புரியாத புதிர புரியாத ஒரு விஷயம்.
கடவுள் வழியில எவன் போனாலும் கஷ்டம்தான்பா.
சின்ன வயசுல படுற கஷ்டம்.
சின்ன வயசா பெரிய வயசா இல்லை, கடவுள் வழியில எவன் போறான்னா கஷ்டப்பட்டு தான் ஆகணும். எந்த ஞானியாவது கோடீஸ்வரன் தானே? கடவுள் கூடவே இருந்தான். அவன் நினைச்சா எதை ஒன்றா செய்ய முடியும். ஆனா எந்த ஞானியாவது கோடீஸ்வரன் தானே? எந்த மகானாவது லட்சாதிபதியா இருந்தானா? எந்த சித்தனாவது நாலு பங்களா கட்டின்னு உட்காந்துட்டானா? எல்லாமே பிச்சை எடுத்து சாப்பிட்டான். அதனால் தான் அவன் கடவுள் அடைய முடியுது. இப்ப இருக்கிற சாமியார்கள்லாம் எல்லாம் பங்களால இருக்கிறவங்க தான். தெய்வத்துக்கு அவங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. அதனால கடவுளை எவன் தேடி போறானோ கடவுள் மாதிரி இவன் ஆனாதான் அதுக்கு சேர்க்கும். எண்ணெயோட தண்ணி சேருமா? தண்ணியோட எண்ணெய் கலந்துடுமா? தண்ணியோட எண்ணெய் கலக்கணும்னா எண்ணெய் தண்ணியா மாறி போகணும். எண்ணெயோட தண்ணி கலக்கணும்னா தண்ணி எண்ணெயா மாறி போகணும். கடவுளோடு சேரணும்னா மனிதன் தன் நிலையை மாற்றிக்கின்னு மாறி போகணும். அப்பதான் அதோடு சேர முடியும். இல்லாத வரைக்கும் என்ன மாதிரி கத்தின்னு பொழப்பு நடத்திட்டு தான் போகணும்.
ஐயா இன்னும் ஒரே ஒரு கேள்வி ஐயா.
சொல்லு.
ஆம், இப்போ மக்கள் இப்போ நம்மளை நமக்கு முன்னாடி வந்து நல்லவன், ஓ இவனை மாதிரி ஒரு ஃப்ரெண்டை பார்க்க முடியாது, இவனை மாதிரி ஒரு ஃப்ரெண்டை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றவங்க நமக்கு பின்னாடி போயிட்டு நம்மளை பத்தி தப்பா பேசும்போது ஒரு கேள்வி வருது, எது உண்மை? நமக்கு முன்னாடி அவங்க சொல்ற ஒரு விஷயம் உண்மையா, இல்லை நமக்கு பின்னாடி ஒரு கேட்டோம்னா நான் சும்மா காமெடிக்கு சொன்னா இது ஒரு பெரிய விஷயமா அப்படின்ற மாதிரி வந்துடுது.
பின்னாடி சொன்ன பாரு, அதான் உண்மை, அதான் உண்மை.
பின்னாடி பேசுறது தான் உண்மை. அப்போ
முன்னாடி பேசுறது முகஸ்துதின்னு பேர் அதுக்கு. உன்னை புகழ்ந்தாதான் ஒரு டீ வாங்கி கொடுப்பேன், உன்னை புகழ்ந்தாதான் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன், உன்னை புகழ்ந்தாதான் ஒரு நாஸ்டா வாங்கி கொடுப்பேன், அதனால புகழ்ந்தான். பின்னாடி போய் திட்டினா பார்த்தியா, அதான் உண்மை.
ஸோ இப்போ அந்த மாதிரி ஆளுங்களை வந்து நம்ம பார்த்தா ஒதுங்கி இருக்கணுமா, இல்லை எல்லாருமே?
நீ எப்படி பார்த்து பார்த்து அவன் சொல்லுவானா, நான் பின்ன முன்னாடி வாழ்த்து பேசுவேன், பின்னாடி போய் திட்டி பேசுவேன்ட்டு?
இப்போ எனக்கு இப்போ நேற்று நடந்திருக்கு ஒருத்தவன், அப்போ நடந்த பிறகு
நேற்று நடந்த பிறகு தானே தெரிஞ்சுது, நடக்கிறதுக்கு முன்னே தெரியலையே. நடக்கிறதுக்கு முன்னே எவனாலையும் தெரிஞ்சுக்க முடியாது. சேர்ந்து பழி வாங்கி ப பக்குவப்பட்ட பிறகு தான் தெரிஞ்சுக்க முடியும். அதனால தெரிஞ்சுதான் வெளியே போயிடணும்.
விலைக்கு போயிடணும் இல்லைங்களா?
அவன் கெட்டவனான்ட்டு நீ சொல்ற, உன்னை அவன் கெட்டவன் சொல்றான், என்ன சொல்ல போற?
ஆ அதுதான். அப்போ என்ன பண்றது?
ஆ அப்போ உனக்கு அவன் கெட்டவன், அவனுக்கு நீ கெட்டவன். அதனால ரெண்டு பேருமே கெட்டவங்க தான்.
ஆ
ஏன்னா எப்போ இன்னொருத்தனை கெட்டவன்னு நம்ம சொல்றோமோ நம்ம சீரா இல்லைன்னு அர்த்தம்.
சரி
நம்ம சீரா இருந்தா அவன் கெட்டவனா இருந்தா நமக்கு என்ன, நல்லவனா இருந்தா நமக்கு என்ன, நம்ம நம்ம வேலையை பார்க்கலாமே.
சரி
சரி, அவன் நல்லவனா இருந்துட்டா நமக்கு என்ன சாதனை? இல்லை அவன் கெட்டவனா இருந்தா நமக்கு என்ன, அவனோட போ பழி போறான். அப்போ அவனை புறஞ்சொல்லாம வாழ கத்துக்குங்க. இன்னொருத்தரை பத்தி பேசும்போது நம்மளை பத்தியும் பேசும் உலகம்.
கரெக்டு,
பத்து பேருக்கு நம்ம நல்லவனா இருக்கலாம், இன்னொருத்த பத்து பேருக்கு கெட்டவனா இருப்பான். ஆனா நூறு பேருக்கு அவன் நல்லவனா இருப்பான். நம்ம நூறு பேர் கெட்டவனா இருப்போம். அதனால யார் கெட்டவன் யார் நல்லவன் ஆராய்ச்சி பண்ணி முடிவு சொல்லவே முடியாது. அவ அவ சூழ்நிலையில அந்தந்த நிமிஷத்துல அவன் கெட்டவனா மாறிடுவான், எவ்வளவு நல்லவனா இருந்தா கூட.
ஓகே சரி.
பார்ப்பான் அகத்திலே பற்பசு ஐந்துண்டு மேய்ப்பாரும் இன்றி வெறித்துத் திரிவன. மேய்ப்பாரும் உண்டாய் வெறியும் அடங்கினால் பார்ப்பானும் பற்பசு ஐந்தும் பாலாய்ச் சொரியுமே.
பாலாய் சொரியும். பார்ப்பான் அகத்துள்ள பாலை கறக்கிறதுக்கு அஞ்சு பசு இருக்குதான்.
பற்பசு ஐந்துண்டு.
பார்ப்பான் அகத்துள்ள பார்ப்பசு ஐந்து உண்டு. இந்த புலன்கள் தான் அந்த பசுன்னு யாரை சொன்னாருன்னா, பார்ப்பான்னு சொன்னது ஐயரு கிடையாது, நம்மளை தான். இந்த இந்த ஆன்மாவை தான் அவன் பார்ப்பான்னு சொன்னான். அப்போ உண்மையிலேயே அவன் பார்ப்பான்னா எப்படி இருக்கணும்னா, அறிவு பொருளாக அவன் இருக்கணும். அறிவு பொருளாக இருக்கக்கூடிய ஒருத்தன் இந்த புலன்கள்ன்ற அஞ்சு பசுமாட்டையும் கட்டி மேய்க்க தெரிஞ்சவனாக இருந்தால் அது இல்லாமல் போனால் என்ன ஆகுன்றது சொல்லிக்கிறாரு. அதை கட்டி மேய்க்க தெரியாத இருக்கிறதுனால இந்த பசுமாடெல்லாம் எங்கே போதான், இவன் தோட்டத்தில் வந்து கறக்காம வெளியே யாரோ கறக்கிறதுக்கு துணையாக போதான். அடுத்தவனுக்கு உபகாரமாகுது, இந்த புலன்களால் உனக்கு உபகாரமாக இல்லை. ஏன்னா அதை மேய்க்கக்கூடிய தகுதி உனக்கு இல்லை. ஏன்னா நீ அந்தனா ஆகலை, பார்ப்பானா ஆகலை, பார்ப்பானா அறிவுள்ளவனா ஆகலை. இந்த அறிவு உனக்கு வந்தால் இது அடுத்தவனுக்கு உபகாரமாக இருந்த இந்த ஒரே பொருள் இது எல்லாம் உனக்கு உபகாரமாகி உனக்கு அது பாலாக சொரியும். அதனால் அமிர்தமாக சுரக்கும்ன்றது தான் அந்த பாடம். அதை கட்டி இந்த புலன்களையும் மனசையும் கட்டி மேய்க்கக்கூடிய சக்தி உனக்கு வேணும் அப்படின்றது தான் அந்த பாடலோட அர்த்தம் தான்.
ஐயா, நாத பாடம் பண்ணுறோம், நாதம் பாடம் பண்ணுறோம்.
ஆ
பண்ணுறப்போ சவுண்டு வருது, அது கேட்கக்கூடிய பொருள் எது?
ம் ம் ம்
அப்போ நான் இல்லை, அப்போ நான் எந்த இடத்துல இருக்கேன்?
இந்த உலகத்தில் இப்போ எல்லாம் சத்தமாகுது. இந்த சத்தத்தை எதெல்லாம் கேட்குறேன்னா இந்த காதை கொண்டு நான் கேட்குறேன். இதே மாதிரி எல்லாத்தையுமே நான் இந்த காதை கொண்டு இந்த கண்ணை கொண்டு அனுபவிக்க முடியுமானா அப்படிலாம் அனுபவிக்கவே முடியாது. புரியுதா? அப்போ யார் அதை அனுபவிக்கிறான்? பாடம் வாங்குறேன், பயணம் பண்ணுறேன், அதோட விளைவுகளாக எனக்கு சில விஷயங்கள் கிடைக்குது. அப்போ அதை யார் சாமி கேட்குறது? நீங்கள் சொல்லிக்கிறீங்க புலன் இல்லாத இடத்துக்கு போனால் தான் அது நடக்கும், மனம் இல்லாத நிலைக்கு போனால் தான் அது நடக்கும். இந்த ரெண்டுமே இல்லாத இடத்துல அப்போ யார் தான் அதை கேட்குறது? அப்போ யார் தான் அதை பார்க்குறது அப்படின்னா, அதுக்கு தான் மனசில் மூணு பொருள் வச்சுக்கிறான் இறைவன். மனம் என்றது ஒரு பொருள் இல்லை, அதுக்குள்ளே மூணு பொருள் இருக்குது. என்ன பொருள்? சித்தம், புத்தி, அகங்காரம். இந்த அகங்காரமும் புத்தியும் என்னப்பா பண்ணுது அப்படின்னா, புத்தி புத்தினா கேட்குறதுக்கு இன்னும் நல்ல பேர் மாதிரி தாங்க இது. கோடீஸ்வரன், ஆனால் பார்த்தா பிச்சைக்காரனாக இருப்பான். பேர் என்னவோ பெத்த பேர் தான் கோடீஸ்வரன். அந்த மாதிரி புத்தின்னு பேர் வச்சுக்குது. ஆனால் அந்த புத்திக்குள்ளே இருக்கிற பொருள் எல்லாம் கேவலமான பொருள். ஏன் அப்படி என்ன அதில் கேவலமான பொருள் அப்படி என்னதான் அதில் இருக்குதுன்னா, நாம் இவ்வளோ பிறவிகள் எத்தனையோ பிறவிகள் எடுத்திருப்போம் பிறக்கிறதுக்கு முன்னாடி. அவ்வளோ பிறவிகளோட பதிவுகளும் இந்த புத்தின்ற ஒரு சிப்பில் இறைவன் பதிவு பண்ணி வச்சுருக்கிறான். அதனால தான் உனக்கு புத்தி இருக்குதான்னு பெரியவங்க கேட்பாங்க. ஏன்னா நல்லா பண்ணுறவனை போய் புத்தி இருக்குதானே யாரும் கேட்க போதே இல்லை. யார் கெடுதல் பண்ணுறானோ யார் கெட்டது பண்ணுறானோ அவனை பார்த்து ஏண்டா உனக்கு புத்தி இல்லையாடான்னு கேட்கறதுக்கு காரணம் என்னென்னா, அந்த புத்தியில் பதிவு பண்ணதுக்கு ஏற்ற மாதிரி தான் இவனே இங்கே செயல்படுவான். அப்பா அம்மா செயல்படுறது நான் சொல்கிறதுனால இவனுக்கு புத்தி வராது. இவன் ஊர்பட்ட விஷயங்களை பண்ணி அதில் சேர்த்து வச்சுக்கிறான். அந்த சேர்த்து வச்ச பதிவுக்கு ஏற்ற மாதிரி இங்கே இவனோட அறிவு வேலை செய்யும்.
புரியுதுங்களா? அப்போ அதுக்கு காரணமாக இருக்கிறது அகங்காரம். எல்லாம் என்னால் முடியும், யார் வந்தாலும் நான் பார்த்துப்பேன் அப்படின்னு அது உந்தி போகுது இல்லையா, அதுக்கு காரணம் அகங்காரம். அப்போ அகங்காரம் தப்பு பண்ணுது. அந்த தப்பு பண்ண விஷயங்கள்லாம் இங்கே புத்தியில் பதிவாகுது. இந்த புத்தியில் பதிவானது திரும்ப என் குணமாக மாறுது. இது ஒரு சுயற்சி. நான் பண்ணது எங்கேயும் போகல, இங்கேயே பதிவாகி. அதனால தான் பாடம் பண்ணும்போது, சாமி நான் இதெல்லாம் எப்போ பண்ணனே தெரில, இப்போ என் முன்னாடி டான்ஸாக ஆடுது, என்னால் முடியல சாமின்றாங்க. இதுதான் நான் எதை பண்ணாலும் அகங்காரத்தை கொண்டு நான் பண்ணுறேன், அது அப்படியே என் புத்தியில் காப்பி பண்ணிக்குது. திரும்ப நான் செயலுக்கு வரும்போது அது அப்படியே வெளியிடுது. புரியுதுங்களா? அப்போ பாடத்தில் இந்த ரெண்டு பொருளும் வேலை செய்ய விடாமல் பண்ணுறோம். அப்போ அங்கே யார் தான் கவனிக்கணும்? சித்தம். சித்தம்ன்ற ஒரு பொருள் அப்போ தான் எப் எந்த இந்த புத்தியும் அகங்காரமும் எப்போ ஒடுங்குதோ அப்போ சித்தம் வந்து உள்ளேருந்து வெளியே வருது. உள்ளேருந்து வெளியே வருது, அதுதான் கவனிக்குது. அந்த சித்தம் தெளிய வைக்கிறதுக்கு தான் இவ்வளோ பாடமும். அப்போ அந்த சித்தம் தான் கவனிக்குது, சித்தத்தில் தான் பதிவாகுது. அந்த சித்தம் எப்போ தெளிவாகுதோ அப்போ நானும் சித்தமாவேன். புரியுதா? அதுக்காக தான் அதுதான் கவனிக்குது, அதுக்கு தான் பாடமே கொடுக்குறது. புரியுதுங்களா? வேறு எதுக்கும் பாடம் கிடையாது. சித்தம் உள்ளகிற பொருள் தெளிவானால், ஒரு வீட்டில் விளக்கேற்றி வச்ச உடனே உள்ளகிற இருளெலாம் போகிற மாதிரி சித்தம் தெளிவான உடனே புத்தியும் வேலை செய்யாது, அகங்காரமும் வேலை செய்யாமல் அது ஒடுங்கி போயிடும். அதுக்கு தான் இந்த பாடம். அதுதான் கேட்கும், அதுதான் பார்க்கும்.
அப்போ நான் எங்கே நானுன்றது இருக்க மாட்டேங்குது.
நான் என்ற ஒரு நிலை இல்லாத போது தான் சித்தமே வெளிப்படும். புரியுதா? திரும்பி நீ வந்த உடனே அது எங்கே போகணும்? உயிரில் பதிவாயிடும். அதான் ஐயா சொல்லுவார், பாடம் கொடுக்குறேன், உன் உடம்புக்கும் கொடுக்கல, உன் மனசுக்கும் கொடுக்கல, உன் உயிருக்கு தான் பாடம் கொடுக்குறேன். எத்தனை பிரிவு எடுத்தாலும் உன் உயிர் தான் பிரிவு எடுக்க போதே தவிர உன் உடம்பு பிரிவு எடுக்காது. அப்போ நான் கொடுக்கக்கூடிய பாடம் உன் உயிரில் பதிவாகி எத்தனை பிரிவு எடுத்தாலும் அது உன்னை இதையே சிந்திக்க வைக்கும். புரியுதா அப்போ சொல்கிறது? அப்போ சித்தம் எ- ஒடுங்கி உயிரில் ஒடுங்கும், இந்த உயிரை ஆன்மாவில் ஒடுங்கும், ஆன்மா இறைவனோட கலக்கும். அதுதான் முக்தி. சரிங்களா? அதுக்கு தான் பாடம்.
ஆத்மா.
ஆத்மானந்தா.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தாங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.